வெற்றிகரமான சத்தியம். ஓய்வு நாள், செப்டம்பர் இருபத்தி மூன்று. ஓய்வு நாளை நினைவு கூறுதல். ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிக்க நினைப்பாயாக. யாத்ராகமம் இருபது எட்டு. ஆண்களில் பாதி பேருக்கு தங்கள் திருமண தேதி தெரியாது என்று பிரிட்டிஷ் கணக்கெடுப்பு ஒன்று சொல்கிறது. இருபத்தி ஐந்து வயதிற்குட்பட்ட ஆண்கள்தாம் அதிகம் மறக்கிறார்கள். ஐம்பத்தைந்து வயதிற்கு மேற்பட்ட ஆண்களில் மூன்றில் ஒரு பகுதியினர் முழுவதும் மறந்து விடுகிறார்கள். அறுபத்தி மூன்று சதவீத பெண்கள் தேதியை நினைவில் வைத்திருக்கிறார்கள். மூன்று சதவீதம் பேர் மட்டுமே மறந்துவிட்டதாக சொல்கிறார்கள். திருமண நாளை நினைவில் வைத்திருப்பது என்றால் நான் நினைவில் வைத்திருக்கிறேன் என்று சொல்வதை விட அதிகமாகும். உணவகத்திற்கு அழைத்துச் செல்வது போன்றதை செய்ய வேண்டும். பத்து கட்டளைகளில் ஒன்றில் மட்டுமே நினைப்பாயாக என்று வருகிறது. யாத்ராகமம் இருபது எட்டு. மறந்து விடுவது எளிது என்பதை தேவன் அறிந்திருப்பதால் அவ்வாறு சொல்லியிருக்கலாம். ஓய்வு நாளை நினைவு கூறுவது என்றால் வாரம் முழுவதும் அந்த நாளை பற்றி யோசிப்பதும் அதை கடைபிடிப்பதற்கான ஆயத்தங்களை செய்வதும் ஆகும். ஏசாயா ஐம்பத்தி எட்டு பதிமூன்று. ஓய்வு நாளை ஆசரிப்பதற்கான ஒரு வழி நம் உலக பிரகார வேலையை நிறுத்துவதாகும். ஆறு நாளும் நீ வேலை செய்து உன் கிரியைகளையெல்லாம் நடப்பிப்பாயாக. ஏழாம் நாளோ உன் தேவனாகிய கர்த்தருடைய ஓய்வு நாள். அதிலே யாதொரு வேலையும் செய்ய வேண்டாம். யாத்ராகமம் இருபது ஒன்பது மற்றும் பத்தாம் வசனங்கள். ஓய்வு நாள் மனமகிழ்ச்சியின் நாள். அது தேவனோடும் ஒருவர் ஒருவரோடும் நம் உறவை மேம்படுத்த வேண்டும். நாம் ஓய்வு நாளில் ஆராதிக்கும் போதும், மற்றவர்களுடன் கூடி அந்யோன்யமாக இருக்கும் போதும், இயற்கையில் நேரத்தை செலவிடும் போதும், மற்றவர்களின் துன்பத்தை நீக்கும் போதும் கிறிஸ்துவின் முன்மாதிரியை பின்பற்றுகிறோம். மார்க்கு ஒன்று இருபத்தி ஒன்று, லூக்கா பதினான்கு ஒன்று, மார்க்கு இரண்டு இருபத்தி மூன்று, யோவான் ஐந்து ஒன்று முதல் பதினைந்து வரை உள்ள வசனங்கள். வெள்ளி மாலை சூரிய அஸ்தமனத்தில் ஓய்வு நாள் தொடங்கும் போது உங்கள் குடும்பத்தை ஒன்று கூடி வரச் செய்து தேவனுடைய பரிசுத்த நாளை ஜபத்துடன் வரவேற்று இயேசுவை உங்கள் வரவேற்பு விருந்தினராக அழைக்க மறக்க வேண்டாம். ஆதியாகமம் ஒன்று ஐந்து, மார்க்கு ஒன்று முப்பத்தி இரண்டு. செயலில் காட்டுங்கள். ஓய்வு நாளை நினைவு கூறவும் வரவேற்கவும் சிறப்பான ஒரு வழியை யோசியுங்கள். ஆழமான ஆராய்ச்சிக்கு யாத்ராகமம் பதினாறு இருபத்தி மூன்று, நெகேமியா பதிமூன்று பதினைந்து முதல் இருபத்தி இரண்டு வரை உள்ள வசனங்களும், மார்க்கு பதினைந்து நாற்பத்தி இரண்டாம் வசனம். ஆமேன்.